Hi friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் பற்றின சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பூக்காத ரோஜா செடியை எப்படி பூக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா, ஏழு இலை உள்ள ரோஜா செடிகளில் பூக்கள் வைக்குமா வைக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஸோ ஏழு இலை இருக்கிற எல்லா செடியிலையுமே பூக்காது அப்படிங்கிறது இல்லை. அந்த ஏழு இலை வர பிரான்ச்சஸ் எங்கேருந்து வருது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அது அதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். அது மட்டும் இல்லை, நிறைய ஆஃபர்ஸ் நம்ம சேனலில் எப்போவுமே போய்கிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண நிறைய பேருக்கு வந்து நம்மளோட யூடியூப் சேனல் ப்ரொமோட் ஆகும். ஸோ அதன் மூலயமா நான் நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு வரும்போது நான் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் பிளான்ஸு தர முடியும். ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது செவன் டேஸ் ரோஸு. ஸோ இது பார்த்திங்கன்னா மதர் பிளான்ட் பாட்டில் போட்டு வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், ஏழு இலை இருக்குது. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இலை இருக்குங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கொத்தாக நிறைய பூக்கள் மொட்டுக்கள் ஸ்டார்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஃப்ளவர்ஸும் ப்ளூம் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செடிகளில் ஏழு இலை இருந்துச்சுனாவே பூக்காது அப்படிங்கிற கான்செப்டை ஃபஸ்ட்டு விடுங்க. ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி இருந்தால் வந்து ஏழு இலை எந்த மாதிரி க்ரோத் இருந்தாக்கில் உங்களுக்கு வந்து பூக்காது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஏழு இலை எல்லா செடியிலையுமே, அதாவது செடிகள் ஃபுல்லாக ஏழு இலை இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு பூக்கள் கொடுக்கும், நிறையவே கொடுக்கும். இந்த செடியில் பாருங்கள், இந்த ஏழு இலை வந்தாக்கில் நமக்கு வந்து பூக்கள் கொடுக்காது அப்படிங்கிற லீவ்ஸ் இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே, அப்படியே சூப்பராக. செடியை விட நமக்கு வந்து இந்த ஏழு இலை இருக்கிற பிரான்ச் வந்து நல்லா தலை தலை தலைன்னு வளர்ந்து ஹைட்டாக போயிடும், சீக்கிரமாக க்ரோத் ஆகும். நம்ம கொடுக்குற உரம் தண்ணி எல்லாமே இதே இழுத்துக்கும். ஸோ இது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மெயினாக வந்து ஒட்டு கட்டியிருப்பாங்க, ஒரு கவர் சுற்றி கட்டியிருப்பாங்க இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இது மெயின் பிரான்ச். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒட்டு கட்டுறதுக்காக ரூட் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு இது மேலே காஞ்சி தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நமக்கு. ஸோ இந்த ரூட் ஸ்டாக்கில் இருந்து ஒட்டு கட்டியிருப்பாங்க, கவர் சுற்றி வச்சுருப்பாங்க, அதை தான் வந்து ஒட்டுன்னு சொல்லுவோம். அந்த ஒட்டு கட்டி இருக்கிறதுலேருந்து ஏழு இலை உங்களுக்கு வந்துச்சுனாலும் அது வந்து பூக்கள் கொடுக்கும். ஸோ அதுக்கு கீழே இந்த ஒட்டு கட்டி இருக்கிறதுக்கும் கீழே வந்து இந்த ரூட்ஸ் இது இந்த ஒட்டு கட்டி இருக்கிறதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னாக்கில் இந்த பிரான்ச்சு வரும், ஏழு இலை உள்ள பிரான்ச்சு. இது பார்த்தீங்கன்னா லீவ்ஸே பார்க்குறதுக்கு நார்மல் பிளான்ட்டை விட நல்லா குட்டி குட்டியாக இருக்கும் அதோட லீவ்ஸு பார்க்கவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும், நிறைய முட்கள் வரும், இதில் முள்ளுகள் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல துளிர் துளிராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இது எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு கட்டி இருக்கிறதுலேருந்து வந்துச்சுன்னா பூ வரும் உங்களுக்கு. இந்த ஒட்டுக்கு கீழேயோ இல்லை ஒட்டுக்கு மேலேயோ வந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு அதுலேருந்து பூக்கள் வராது. அதுதான் ஏழு இலைன்னு நம்ம சொல்கிறது. இந்த செடி இந்த ஏழு இலை இருக்கிறத வந்து விட்டீங்க அப்படின்னா கொடுக்குற தண்ணி, உரம், எல்லா சத்துக்களையுமே மண்ணில் உள்ள சத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த பிரான்ச்சை வந்து இழுத்துக்கும். இந்த ஏழு இலை உள்ள பிரான்ச்சை வந்து இழுத்துட்டு பூக்களே வைக்காது. இது எவ்வளோ பெருசாக வேணாலும் வளர்ந்துட்டு போகுமே தவிர பூக்கள் வைக்காது. இந்த இதை எடுத்து தான் வந்து நமக்கு ரூட் ஸ்டாக் ரெடி பண்ணி தராங்க. ஸோ இதில் வந்து ஒட்டு கட்டி தான் நமக்கு வந்து கலர் கலராக பூக்கள் வந்து கொடுக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இதை நம்ம என்ன பண்ணணும், இப்போ வந்து பூக்கள் இந்த செடி வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கா பாருங்கள், செடி ஒரு மாதிரி இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த ஏழு ஏழு உள்ள லீப் இந்த லீப்ஸு பிரான்ச்சஸும் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இதே செடியில். ஸோ அதனால் என் செடி தலை தலைன்னு வளருது, ஆனால் பூக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய உரங்கள்லாம் கொடுத்து தண்ணியெல்லாம் கொடுத்து பார்த்துப்பாங்க. ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. இந்த ஒட்டுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா அதில் கண்டிப்பாக பூக்கள் வராது. அதை நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்தீங்கனாலும் மறுபடியும் மறுபடியும் வந்து உங்களுக்கு அது துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மந்த்லி ரெண்டு டைமாவது இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அந்த மாதிரி ஒடிச்சிருங்க, உடச்சி எடுத்துருங்க அதை. அப்போ தான் வந்து மறுபடியும் அங்கேருந்து வராது. ஸோ அப்பையும் பார்த்தீங்கன்னா சில செடியில் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ அதை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் உங்கள் செடிகளை வந்து பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு நிறைய வந்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் ரோஸு, இதுலேயுமே வந்து இந்த ஏழு இலை இருக்கிற இந்த பிரான்ச் இருக்குது. ஸோ ஒவ்வொரு செடியிலையுமே வரும், மேக்ஸிமம் எல்லா செடியிலையுமே வரும். அது அப்பப்போ நம்ம பார்த்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாவே வந்து உங்களுக்கு பூக்கள் நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிரும். நல்லா சத்துக்கள் ஃபுல்லாக செடிகளுக்கு போச்சுனாவே உங்களோட பூக்களும் சரி செடிகளும் சரி சூப்பராக வந்து வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஏழு ஏழு பிரான்ச் இருக்கிறதுனால இந்த பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது இல்லையா. ஸோ சின்ன பூவாக இருக்குதுன்னு சொல்ல வரேன், குட்டி பூவாக இருக்குது. ஸோ அதை இது நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாவே வந்து உங்களுக்கு ஒரு கையில் எடுக்க முடியல, அப்புறமா எடுத்துறேன். ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே வந்து உங்களுக்கு பூக்கள் பெருசாக வைக்க ஆரம்பிச்சிரும். இதுதாங்க இதோட ட்ரிக்கு, அவ்வளோதாங்க. ஸோ ஏழு இலை வந்துச்சுன்னா என் செடியில் வந்து பூக்கவே பூக்காமல் போயிடுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருப்பாங்க. சில பேருக்குலாம் வந்து துளிராக இந்த மாதிரி மொக்குகள் இல் மொக்குகள் வர ஸ்டேஜில் இருக்கிற துளிர்களாக இருக்கிற செடியே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைப்பேன். ஆனால் அவங்க என்னன்னே தெரியாமல் எனக்கு ஏழு இலை இருக்கிற செடியை அனுப்பிட்டீங்க சிஸ்டர், ஸோ இதில் பூக்குமா பூக்காதா, ஏன் எனக்கு பூவோடு அனுப்ப வேண்டியதானே அப்படின்னு சொல்லி எல்லாம் என்கிட்ட நிறைய பேர் சண்டைலாம் போட்டிருக்கீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸுன்னு நினைக்கிறேன். ஸோ அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நிறைய பூக்கள் இருந்துச்சு. ஃபுல்லாக எல்லா லீப்ஸும் வந்து ஏழு இலையாகவே இருந்துச்சு. அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் இதில் பார்த்திங்கன்னா எல்லா செடி எல்லா லீப்ஸுமே ஏழு இலையாகவே இருக்குது, ஆனால் எப்படி பூத்துருக்கு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஏழு இலை வந்தாலும் பூக்கும், அது அந்த ஒட்டு கட்டி இருக்கிறதுக்கு கீழே வந்துச்சுன்னா மட்டும்தான் பூக்காது. அதோட லீவ்ஸே வந்து உங்களுக்கு நார்மல் லீவ்ஸ் மாதிரி இல்லாமல், நம்மளுடைய நார்மல் ரோஜா செடி இப்போ இந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட லீவ்ஸ் வந்து இது துளிராகவே இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் அதோட லீவ்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். சீக்கிரமாக ஒரு வாரத்துலேயே பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட், ஒரு டூ ஃபீட் த்ரீ ஃபீட் ஹைட்டுக்கு நல்லா கட கட கடன்னு வளர்ந்துரும். ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி அழகாக வளர்ந்துச்சு அப்படின்னா அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களோட செடிகளை நீங்கள் வந்து உரம் கொடுத்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஏபி நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ வீடியோ போடலாமா வேண்டாமான்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.